Tube Tamil வணக்கம். இன்று tube Tamil மீடியா என்கின்ற உலக செய்திகளை உள்ளடக்கிய தளம் ஐந்து லட்சம் பேரை கடந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எட்டி தொட்டிருக்கின்றது. இரண்டாவதாக நமது பேஸ்புக்கும் ஐந்து லட்சத்தை தொட்டிருக்கின்றது. ஆக ஒரு மில்லியனை தொட்டிருக்கின்றது. இந்த பெருமைகள் திரு ரவிசங்கர் அவர்களையும் இந்த நிறுவனத்தை இங்கிருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இலங்கை நிர்வாகியாக நடத்தி கொண்டிருக்கின்ற டிவென்யா அவர்களும் இதற்காக உழைத்த பாடுகளும் அவர்கள் சுமந்த வலிகளும் உலகம் அறிந்தது. அதற்காக நீங்கள் கொடுத்திருக்கின்ற பாராட்டுகளும் சிறப்புகளுமே இவையாகும். இது தொடர வேண்டும், ஒரு மில்லியனை எட்டி தொட வேண்டும். இப்பொழுது தங்க கேடயத்தை வென்றிருக்கின்றார்கள். நாளை வைர கேடயத்தை யூடியூப்பில் இருந்து அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் வழி தர வேண்டும். இந்த திருநாள் tube Tamil கோண்டாவிலில் அமைந்திருக்கும் காரியாலயத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது. இன்று இரண்டு ஐந்து லட்சங்கள் ஒரே நேரத்தில் எட்டி தொடப்பட்டிருக்கின்றன. இனி அடுத்ததாக இன்றைய தினமே ஆரம்பிக்கின்றது two thousand thirty vision. Saudi இளவரசர் தன்னுடைய நாட்டை டூ தௌசண்ட் தேர்ட்டி விஷனாக எப்படி மாற்றுகின்றாரோ அதுபோல tube Tamil திரைப்படங்களை டூ தௌசண்ட் தேர்ட்டி விஷன் என்று மாதம் ஒரு திரைப்படத்தை எடுக்க இருக்கின்றது. தமிழக கலைஞர்கள், இலங்கையில் இருக்கும் கலைஞர்கள், புலம்பெயர் கலைஞர்கள் அனைவரையும் இணைத்து மின்னல் வேகத்தில் ஆரம்பிக்க இருக்கின்றது. யாழ்ப்பாணம் ஐந்து சந்தியிலே புதியதொரு திரைப்பட அரங்கம் ஏவிஎம் ஸ்டூடியோ போல நமது புதிய ஸ்டூடியோ அமைக்கப்பட்டு விட்டது. நான்கு மாடி கட்டிடத்திலே இருபத்தி ஒரு அறைகளை கொண்டு உலக சினிமாவை ஒன்றிணைத்து உலக மக்களை ஒன்றிணைக்கும் மாபெரும் திட்டம் இன்று ஆரம்பிக்கின்றது. இது ஒரு முக்கிய செய்தியாகும். இது மாத்திரமல்லாமல் இப்பொழுது சர்வதேச ரீதியாக உலக நாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர் மக்கள் டியூப் தமிழனுடைய இலங்கை பணியகத்துடன் இணைந்து தங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இன்னொரு திட்டமாக இருக்கின்றது. உதவிகள் தொடர்கின்றன, மக்களுக்கான துயரங்கள் தீர்க்கப்படுகின்றன. நமது பணியாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்பிக்கையுடன் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். டியூப் தமிழினுடைய ஒரே ஒரு சிறப்பு, இந்த மண்ணில் எத்தனை புயல் வீசினாலும் இங்கிருக்கும் பணியாளர்கள் அசைந்து விடாமல் உறுதியாக இருந்து தங்களுடைய பணியை செய்வதனால் உலகம் அவர்களுடைய பின்னால் நிற்கின்றது. நீங்கள் அவர்களுடைய பின்னால் நிற்கின்றீர்கள், நாங்களும் அவர்கள் பின்னால் நிற்கின்றோம். இந்த நல்ல நாளில் tube Tamil நிறுவனத்திற்கு மகத்தான வாழ்த்துக்களை மக்கள் அனைவரும் செலுத்துகின்ற ஒரு அரிய பொழுதாக இருக்கின்றது. மேலும் மேலும் பல திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எமது டாக்குமெண்டரி திரைப்படங்கள் முதலாவது விவரண சித்திர படம் நாளை மறுதினம் பொட்டுக்கட்டி என்கின்ற சர்வதேச இலங்கையின் பிரபல விளையாட்டு வீரருடைய விவரண சித்திர படம் இந்த அரங்கில் ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அதை தொடர்ந்து வி எஸ் என்கின்ற மாபெரும் தொழிலதிபரனுடைய இரண்டாவது விவரண சித்திரப்படம் வருகின்றது. இப்படி இலங்கையில் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டிய பிரமுகர்கள் அனைவருடைய விவரண சித்திரப்படங்களை தனியான ஸ்டூடியோவில் இப்பொழுது நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து ஸ்டூடியோ இரண்டு ஒன்று அருகில் இருக்கின்றது. அங்கிருந்து விவரண சித்திரப்படங்கள் தயாராகின்றன. திரைப்படம் வரப்போகின்றது. அப்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு டூ தௌசண்ட் தேர்ட்டி விஷன் என்பதிலே நமது திரைப்படங்களை சர்வதேச தரத்தில் கொண்டு வருவதற்கான பணிகளும் இன்றே முடுக்கிவிடப்படுகின்றன. இப்படி நினைத்து பார்க்க முடியாத கனவுகளை எல்லாம் கொண்டு வருவதற்கான திருநாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. இந்த நாளில் இந்த காரியாலயத்தில் இன்று வெட்டப்பட்டிருக்கின்ற இந்த கேக் பிறந்த நாள் மட்டுமல்ல, தொடர்ந்து செல்லுகின்ற எழுந்த நாளாகவும் அமையப் போகின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அனைவருக்கும் எமது பாராட்டுக்கள். உங்களுடைய ஆதரவால் தான் நாங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கின்றோம். மேலும் உங்களுடைய ஆதரவை டியூப் தமிழுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உறுதியாக சொன்ன சொல் மீறாமல் மக்களுக்காக தளர்வின்றி தொடர்ந்து இயங்குகின்ற ஒரு சிறந்த ஸ்தாபனமாக டியூப் தமிழ் இருக்கின்றது. இலங்கையில் அதனுடைய பணி மிக மிக சிறப்பாக இருக்கின்றது என்பதனால் இந்த ஐந்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை இலங்கையில் வைத்து இந்த கொண்டாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை. வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கின்றது என்று.